ஹாய் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Kannan Bhagavathi channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் நான் எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா oldwashermenpetல இருக்க மலர் ஃபேமிலி ஸ்டோரில் தான் இருக்கேன். ஆக்சுவலாக எனக்கு மலர் ஃபேமிலி ஸ்டோர்லேருந்து மெசேஜ் வந்தது, இந்த சம்மருக்காக நிறைய ப்ராடக்ட்ஸில் வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் வரைக்கும் ஆஃபர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்னோட சம்மர் பர்ச்சேஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போறீங்க. இதை நான் வீடியோவாக எடுக்கிறதுக்கான மெயின் ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கும் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ தொடர்ந்து பாருங்க. அண்ட் உங்களுக்கும் வேணும் அப்படின்னா இவங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற, தேவைப்படுறவங்க நேரில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம பார்த்துடலாம்.
ஸோ ஷர்ட்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த கவுண்டர் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்லி ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் எந்த பீஸ் எடுத்தாலும்.
ஸோ இதெல்லாம் complete fifty percent.
Complete fifty percent discount. So இதெல்லாம் பாருங்கள், இதில் பிளெயின் இருக்கும், அந்த மாதிரி செக்குட் இருக்கும், பிரிண்டட் இருக்கும், இதில் வெரைட்டிஸ் இருக்கும். அண்ட் கிளாத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பிராண்டட், இது வந்து ஆக்சுவலி ஒரு பிராண்டட், வெளியே ஒரு தௌசண்ட் த்ரீ தௌசண்ட் ஃபோர் விற்கிறது. நம்ம எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா நைன் நைன்ட்டி நைன் ருபீஸ் இருக்கும்.
ஓகே.
இதில் nine ninety nine seven ninety nine எல்லா எம்ஆர்பி இருக்கும். இது வந்து உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வரும்.
ஓ, இதுலேருந்து ஃபிஃப்டி
இதுலேருந்து ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்.
இல்லை, எனக்கு எனக்கு என்ன கேட்டிங்கன்னா இங்கே ட்ரிபிள் நைன் போட்டிருக்கு இல்லையா, இதுலேருந்து fifty பர்சன்டா?
ஆமாம், fifty percent discount
ஓ ஓகே ஓகே.
அப்போனா five hundred
five hundred rupees வரும் உங்களுக்கு.
ஏய் கிளாத்லாம் சூப்பராக இருக்குங்க.
five hundred rupees தான். கம்மியாக இருக்குது.
ஸோ இவங்களோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபார்ட்டி கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு.
Forty two slim.
ஆ forty two slim, ஸ்லிம்னா forty two இல்லைனா ஃபார்ட்டி கரெக்டாக இருக்கும் ரெகுலர்னா.
ஸோ இது பார்த்தீங்கன்னா thirty eight, forty, forty two, forty four அப்படி வரும்.
ரெகுலர்னா forty.
இது எல்லாமே ஸ்லிம் ஃபிட்டா ரெகுலர் ஃபிட்டுங்களா?
Slim fit
Slim fit. So forty two உங்களுக்கு கரெக்டாக இருக்கும்.
அப்போனா ஃபார்ட்டி டூ ஸ்லிம் கரெக்டாக இருக்கும்.
Okay okay.
சூப்பராக இருக்கும்.
இது எல்லாமே full hand half hand mixer மிக்சிங்கில் இருக்குங்களா?
எல்லாமே மிக்சிங்காக இருக்கும் உங்களுக்கு.
எல்லாமே இருக்குது.
Okay okay
size up to எவ்வளோ வரைக்கும் இருக்குது?
உங்களுக்கு தேர்ட்டி எயிட்லேருந்து ஃபார்ட்டி ஃபோர் வரைக்கும் அவைலபிள் இருக்கும் இதில்.
ஃபார்ட்டி ஃபோர் வரைக்கும் இருக்குது.
ஸோ இந்த செக்ஷன் பார்த்தீங்கன்னா கிட்ஸ் கேர்ள்ஸுக்குன்னு தனியாக ஓப்பன் பண்ணிருக்க செக்ஷனு.
ஓகே.
இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன்ட்டி நைன் ருபீஸ்லேருந்து ஆரம்பிச்சு ஒரு டூ தௌசண்ட் ருபீஸ்க்குள்ளே உங்களுக்கு எல்லாமே வந்துடும்.
ம்
மெயினாக கிட்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வெளியே எடுத்தீங்கன்னா உங்களுக்கு thousand five hundred two thousand அந்த ரேஞ்ச் உள்ளது. இங்கே டூ தௌசண்ட்குள்ளே உங்களுக்கு பட்ஜெட்டே முடிஞ்சிடும். இதில் உங்களுக்கு கேஷுவல் வேறு ஃபார்மல் எல்லாமே இருக்கும்.
ஓகே ஓகே.
ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா
ஓ இதெல்லாம் என்ன காஸ்ட் ப்ரோ?
இதெல்லாம் one eighty two hundred அந்த ரேஞ்ச் தான் மேம்
Okay okay. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா one eighty two hundred ranges தான் வருது.
இருக்கிறது.
ஓகே, இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ரஃப் யூஸ் பண்ணலாம், ஒன்றுமே ஆகாது. ஸோ இதோட காஸ்ட்லாம் என்ன ப்ரோ வருது?
உங்களுக்கு இதெல்லாம் வந்து த்ரீ ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்ச் தான் வரும் மேம். அதுவும் போக உங்களுக்கு இது கிராண்ட் ஃப்ராக்ஸ், ஃபெஸ்டிவல் வியர்ஸ் எல்லாமே உங்களுக்கு அவைலபிள் இருக்கும்.
ஸோ இந்த கிராண்ட் ஃப்ராக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வெளியில் ஒரு பர்த்டேக்கு எடுக்க போகிறோம் பசங்களுக்கு அப்படின்னா டூ தௌசண்ட் த்ரீ தௌசண்ட் இப்போலாம் என் பாப்பாக்கெல்லாம் நாலாயிரரூவா ஐயாயிரரூவா போயிடுது. ஸோ இந்த ஃப்ராக்கோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் தௌசண்ட் ருபீஸ் தான். ஸோ ஒரு பர்த்டேக்கு இருக்கட்டும், இப்போ வந்து இப்போ ரம் ரம்ஜான் வருது இல்லையா, ஸோ ரம்ஜான்லாம் வருது, அழகழகாக குட்டி குட்டி ஃப்ராக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இதோட காஸ்ட் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் தான்.
ஆமாம்மா, ரம்ஜான் நெக்ஸ்ட் ரம்ஜான் தான்.
பயங்கர கிராண்டான ஒரு ஃப்ராக்கு. ஸோ இதோட காஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டி எல்லாமே வந்து ஆல்மோஸ்ட் நம்ம வெளியில் இருக்கிற மார்க்கெட் ப்ரைஸை விட நமக்கு ஃபிஃப்டி பர்சன்ட்லேயே கிடைக்குதுன்னே சொல்லலாம். ரொம்ப நல்லா இருக்குது. ஓகே,
இதை பார்த்தீங்கன்னா எயிட்டி நைன் ருபீஸ் தான் வரும் உங்களுக்கு.
ஸோ ரொம்ப அழகழகாக இருக்குது சம்மர் கலெக்ஷன். இதெல்லாம் வந்து ஜஸ்ட் எயிட்டி நைன் ருபீஸ் தான். ஸோ இது இதெல்லாம் எந்த ஏஜ்லேருந்து எந்த ஏஜ் வரைக்கும் வச்சுருக்கீங்க?
இதுவும் உங்களுக்கு வந்து ஆல்மோஸ்ட் ஒரு டூ இயர்ஸ்லேருந்து டென் இயர்ஸ் வரைக்கும் அவைலபிள் இருக்கும்.
டென் இயர்ஸ் வரைக்கும் இந்த மாதிரி சம்மர் கலெக்ஷன்ஸ் இருக்குது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா eighty nine rupees seventy nine rupees அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது. அண்ட் பசங்க இந்த வெயில் காலத்தில் கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி காட்டன் போடும்போது அவங்க வந்து கொஞ்சம் இன்னும் கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுவாங்க. இது ரொம்பவே அழகாக இருக்குது. இந்த பிராண்டடோட டாப்போட ப்ரைஸ் வந்து டூ ஃபார்ட்டி ஃபைவ். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா one eighty nine.
And இதில் கலெக்ஷன்ஸ்லாம் பாருங்கள்.
So குவாலிட்டியும் பார்த்தீங்கன்னா நல்லா ப்ரீமியமாகவே இருக்குது. இதில் நிறைய இங்கே பாருங்க, ரொம்ப அழகழகான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எம்ஆர்பிலேருந்து இவங்க காஸ்ட் கம்மியாக தான் இருக்குது. வாவ், இந்த ஷர்ட்டு ஜீன் ரெண்டும் சேர்த்து செவன் ஹண்ட்ரட் தான்.
செட்டு.
ஆமாம், ஆக்சுவலாக நான் மலர் ஸ்டோருக்கு வரதுக்குண்டான மெயின் ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா பார்க்குறதுக்கு ரொம்பவே பிராண்டடாகவும் இருக்கும். அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காஸ்ட்டு ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ எல்லாராலையும் வாங்க முடியும். மிடில் கிளாஸ் பீப்புள் எல்லாராலையுமே வந்து நல்ல அழகான ட்ரெஸ், நிறைய கலெக்ஷன் இருக்கிற ட்ரெஸ் ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே வாங்க முடியும். அண்ட் இந்த செட்டு பார்த்தீங்கன்னா just five hundred and fifty five rupees தான்.
ஸோ இதில் உங்களுக்கு coat suit, waistcoat size மாதிரி எல்லாமே உங்களுக்கு வரும்.
Wow, okay okay. And இங்கே கோட் சூட்டும் அவைலபிளாக இருக்குது. அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேஷுவலான கோட் இல்லையா?
ஆமாம் ஆமாம், இது வந்து
இது என்ன ஏஜ்லேருந்து இருக்குது?
இது உங்களுக்கு டூ இயர்ஸ்லேருந்து இருக்கும் மேம். டூ இயர்ஸ்லேருந்து ஆல்மோஸ்ட் டென் இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு இருக்கும்.
டூ இயர்ஸ்லேருந்து டென் இயர்ஸ் வரைக்கும். ஸோ டூ இயர்ஸ்லேருந்து டென் இயர்ஸ் வரைக்கும் இருக்குது.
அது என்ன ரேஞ்ச் வருது? இது
உங்களுக்கு கம்ப்ளீட்டாக செட்டாக பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் தான் வரும் உங்களுக்கு.
பேண்ட் வருமா அதுக்கு?
பேண்ட் கூட வரும். ஸோ கோட்டு கூட டிஷர்ட் வரும், அதுக்கு மேலே பேண்ட்
ஓகே,
ஓகே ஓகே, அப்படியே ஃபுல் செட்டு
ஃபுல் செட் வரும்.
வாவ், கிளாத்தே செம்ம லைட் வெயிட்டாக இருக்குது. இதோட காஸ்ட் என்ன பிரதர்?
இது ஒரு தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் வரும் உங்களுக்கு.
தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரடா?
ஃபோர் ஹண்ட்ரட் வரும்.
வாவ், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது.
ஸோ மெயினாக ஆக்சுவலி கிராண்ட் செக்ஷன் என்ன மெயினாக நீங்கள் வெளியே வந்து இந்த சவுகார்பேட்லாம் போனால் ரெண்ட்டுக்கு தான் எடுப்பாங்க இந்த ரேட்டுக்கு. நம்ம ஓன் யூஸ்க்கே நம்ம எடுக்கிற மாதிரி தான் எனக்கு கொடுத்துருக்கோம்.
ஓகே ஓகே.
அந்த கான்செப்ட் தான்.
இல்லை, உண்மையிலேயே சொல்கிறேன், எனக்கு நேரில் பார்க்க பயங்கர கிராண்டாக தெரியுது, ரொம்ப லைட் வெயிட். ஆனால் இது வந்து தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் தான் இதோட cost. A sir, thousand four hundred இல்லை, தௌசண்ட் டூ நைன்டி நைன் தான் வருது.
thousand three hundred.
Thousand three hundred ரொம்ப அழகாக இருக்குது. இதை நான் எடுத்துக்கிறேன். ம், வாவ், எனக்கு யூஸ்வலாக ஜார்ஜெட் டாப்ஸ்லாம் ரொம்ப பிடிக்கும். ஸோ இதோட காஸ்ட் என்ன பிரதர்?
ஸோ இது உங்களுக்கு அந்த ரேட் தான் வரும். இங்கே வந்து ஆக்சுவலி இங்கே கிராண்ட் பார்த்தீங்கன்னா செவன் நைன்ட்டிலேருந்து ஆரம்பிச்சு highest range three thousand rupees கூட உங்களுக்கு எல்லாம் வரும்.
ஸோ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் இந்த ரேஞ்சு. அண்ட் okay,
இல்லை லெஹங்கா, செமி லெஹங்கா, செமி ஸ்டிச் எல்லாமே உங்களுக்கு அவைலபிள் இருக்கும் இதில்.
த்ரீ தௌசண்ட்குள்ளேயே எல்லாமே முடிச்சிடும். ஓ
ஸோ இது உங்களுக்கு டூ ஃபைவ் தான் வரும் உங்களுக்கு.
ஓகே, செமி ஸ்டிச்டு அது. இது வந்து டூ ஃபைவ் தான். அண்ட் ஃபுல்லாக கிராண்டு ட்ரெஸ், பாட்டம் ஃபுல்லாகவே கிராண்ட் ஒர்க்கு அண்ட் ஷாலு, உங்களுக்கு ஒரு ப்ளவுஸ் எல்லாமே சேர்ந்து வந்துடும்.
இது வெளியில எவ்வளோ ப்ரோ இருக்கும் இது?
இப்போ செவன் இருக்கும் ப்ரோ. நார்மலாக நீங்கள் சவுகார்பேட் நீங்கள் போயிருப்பீங்க, உங்களுக்கு எடுத்திருப்பீங்க, ஸோ தெரியும். நார்மலாக ரெண்ட் எடுக்கிறதாலே இப்போ ஃபைவ் லெஹங்கானாலே நீங்கள் ரெண்ட் எடுக்கணும்னா ஃபைவ் சிக்ஸ் அந்த ரேஞ்ச் போகும். இதில் ஓன் யூஸ்னால் செவன் எயிட் எல்லாமே. ஸோ எல்லாமே என்ன சொன்னால் செவன் எயிட் ரேஞ்சில் எடுத்தால் தான் வந்து ஒரு கிராண்ட் ஃபீலிங் வரும்னு சொல்லிட்டு நம்ம அதே ரேஞ்சுக்கு அதே குவாலிட்டிக்கு அதை விட கம்மி ரேட்டில் இங்கே கொடுக்குறோம் வித் குவாலிட்டி.
இதோட காஸ்ட் வந்து டூ ஃபைவ் தான்.
டூ ஃபைவ் தான்.
ஓகே
ஸோ இதோட காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு two thousand rupees and full கிராண்டே வந்துடும் உங்களுக்கு இது.
ஸோ இதோட மெயின் கான்செப்ட் என்ன, நீங்கள் வெளியே என்ன ரேட்டு வாங்குறீங்களோ குறைஞ்சபட்சம் அதில் வந்து தேர்ட்டி டு ஃபார்ட்டி பர்சன்ட் கம்மியாக இருக்கும்.
ஓகே,
ஸோ தௌசண்ட் ஃபைவ்னா தௌசண்ட் ஃபைவ் தௌசண்ட் அந்த ரேஞ்ச் மட்டும் இல்லாமல் நான் சொல்கிறது செவன் நைன்ட்டி நைன்லேருந்து இங்கே ஆரம்பிக்கும். நீங்கள் வெளியே ஒரு எட்டாயிரம் ரூபாய்க்கு வாங்குங்க, ரெண்டாயிரத்தி ரூபாய்க்கு நீங்கள் வாங்கலாம்.
செவன் நைன்டி இந்த கிராண்ட் கலெக்ஷன்லாம் இது சம்மர் ஆஃபரா இல்லை எப்பவுமே இருக்குமே இந்த ஆஃபர்?
இது எப்போவுமே இருக்கும். இதோட மெயின் ரீசன் வந்து என்னன்னா, நம்ம ஸ்டார்டிங்கில் ஓப்பன் பண்ணப்போ வந்து normal wears like casual wears day to day வச்சுருந்தோம். எல்லாரும் கேட்டாங்கன்னா அது வந்து எங்கள் அஃபோர்டபுள் ப்ரைஸ் வாங்க முடியுது, பட் இதை வாங்க முடியல. ஸோ இந்த செக்ஷன் ஓப்பன் பண்ணுங்கன்னு ஒரு ரிக்வஸ்ட்டில் கஸ்டமர்ஸ்னால தான் மெயினாக இதை ஓப்பன் பண்ணது.
இது ரொம்ப அழகாக இருக்குது. ஃபுல் கிராண்டு, பயங்கர லைட் வெயிட்டு. ஸோ இதோட காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் சிக்ஸ் டபுள் நைன். ரொம்ப அழகாக இருக்குது இந்த கலரும் சரி.
நல்லா இருக்கு, ஃபேப்ரிக்கும் நல்லா இருக்கு.
ஆ ரொம்ப ப்ரீமியமாக இருக்குது இந்த ஃபேப்ரிக். ஏ இது செம்மையாக இருக்குப்பா, இது வேற லெவலில் இருக்குது.
ஏய், இது செமையா இருக்கு மாதிரி.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ம்
ஸோ இந்த மாதிரி இன்னும் எக்கச்சக்க கலெக்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா அந்தந்த டைம்க்கு ஏற்ற மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வரும். ஸோ இப்போ இருக்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே நான் உங்ககிட்ட காமிக்கிறேன். இப்போ தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இது எனக்கு பிடிச்சிருக்கு, இதை எடுத்துக்குவா. ம்
ஆக்சுவலி இது ப்ரீமியம் ரேஞ்சு. இது மெயின் பார்த்தா அந்த ஃபேப்ரிக் நீங்கள் ஃபீல் பண்ணாலே தெரியும்.
ஓகே
இதோட ஃபேப்ரிக் காஸ்ட்டே தௌசண்ட் ருபீஸ் மீட்டர்ஸ் வரும் வெளியே.
ஓகே
இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து ஒரு தௌசண்ட் கூட நாங்கள் விற்கிறோம் இதை.
ஓகே ஓகே
இதெல்லாம் பாருங்கள் மேம். இந்த மெயின் என்னென்னா இது நீங்கள் போட்டால் அந்த இப்போ சம்மருக்கு நீங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம்.
ஓகே. இப்போ நீங்கள் ஆஃபீஸ்லாம் போகிறீங்க அப்படின்னா இந்த சம்மருக்கு நம்ம வந்து நல்ல ஒரு ப்ரீமியமான காட்டன் போடும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபேடும் ஆகாது, ரொம்ப நாள் நல்லா போட்டு அடிக்கலாம். ஸோ அந்த மாதிரி இங்கே ப்ரீமியம் காட்டன்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ஸோ இது இந்த ஃபேப்ரிக்லாம் டச் அண்ட் ஃபீல் பண்ணாவே அவ்வளோ நல்லா இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து செவன் ஹண்ட்ரட்லேருந்து தௌசண்ட்குள்ளே இந்த ப்ரீமியம் செக்ஷன்ஸ் எல்லாமே வந்துடும். நைட்டி செக்ஷனில் வந்து என்ன ரேஞ்ச்லேருந்து ஸ்டார்ட் ஆகி எந்த ரேஞ்ச் வரைக்கும் இருக்குது?
உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டிலேருந்து ஆரம்பிச்சு ஆல்மோஸ்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் வரைக்கும் இருக்குது.
ஓகே.
அண்ட் மே நைட்டிஸ் பொறுத்த வரைக்கும் எப்படின்னா நீங்கள் மற்ற பிராண்டில் எக்ஸல் யூஸ் பண்ணுறது எங்கள் பிராண்டில் எல்லே போதும்.
ஸோ நைட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ப்ரீமியமாக நம்ம செலக்ட் பண்ணி போட ஆரம்பிச்சிட்டோம்னா ரொம்ப நாளைக்கு நமக்கு வரும். அண்ட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன் நைட்டிஸ் எல்லாமே இருக்குது. Wow.
So நைட்டிஸை பொறுத்த வரைக்கும் எங்கள் மேனுஃபேக்சரிங் ஓன் மேனுஃபேக்சரிங் ஒரு டுவெண்ட்டி எயிட் இயர்ஸ் அந்த ஃபீல்டு இருக்கும். ஸோ அதனால் இதில் வெரைட்டிஸ் அண்ட் மெயின் என்னென்னா ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு உங்களுக்கு பியூர் காட்டன் குவாலிட்டியில் கிடைக்கும் உங்களுக்கு.
Okay
ஸோ வெளியே நீங்கள் two fifty three hundred rupees கொடுத்தா தான் உங்களுக்கு அந்த காட்டனே ஸ்டார்ட் ஆகும், பியூர் காட்டனு.
okay okay
இங்கே அது One ஃபிஃப்டியில் உங்களுக்கு கிடைக்கும்.
right right right. ஸோ மிக்சிங் தான் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் ஒன் ஃபிஃப்டிக்கோ ஒன் ஒன் தேர்ட்டிக்கோ அந்த மாதிரிலாம் வாங்கினா, பட் இங்கே ஒன் ஃபிஃப்டிலேருந்தே பியூர் காட்டன் கிடைக்குது. ஸோ இது இவங்களோட ஓன் மேனுஃபேக்சரிங் அப்படின்றதுனால தான் இவ்வளோ குவாலிட்டியாக நமக்கு கிடைக்குது.
அண்ட் இது போக உங்கள் நைட்டிஸில் வந்து ஃபீடிங் நைட்டிஸ் இருக்கும், ஃபுல் ஸ்லீவ் இருக்கும். இந்த ஃபுல் ஸ்லீவ் நைட்டிஸ்னால் நீங்கள் வந்து ஆர்டர் கொடுத்தீங்கன்னா நாங்கள் தச்சே கொடுப்போம்.
ஓ ஓகே ஓகே ஓகே.
ஸோ அந்த ஃபெசிலிட்டிஸ் வச்சுருக்கோம்.
ம்
அண்ட் மெயினாக பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் எக்ஸ்எல் நைட்டிஸ் எங்கள் இதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேராக போகிறது. Because அந்த ஒரு சைஸ் பாருங்கள்.
இப்போ நைட்டி பிஸ்னஸ்லாம் பண்ணுறவங்கன்னா உங்ககிட்ட வாங்கி கூட விற்கலாமா?
தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் எங்கள்கிட்ட வாங்கி விற்கிறவங்களும் இருக்காங்க. Seventy five percentage. So எல்லா மெயின் ப்ரான்ச்சஸ்லையும் எங்கள் கடை இருக்கும்.
ஸோ நிறைய பேர் வந்து ப்ளஸ் சைஸ் இருக்கவங்களுக்கு வந்து நைட்டி வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. பட் இங்கே ட்ரிபிள் எக்ஸ்எல் நைட்டிலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க.
ஸோ நான் ஆல்ரெடி சொன்னதான், நீங்கள் மற்ற பிராண்டில் எக்ஸல் யூஸ் பண்ணால் எங்கள் பிராண்டில் எல்லே போதும். ஸோ இந்த ட்ரிபிள் எக்ஸ்எல் நீங்கள் ஃபைவ் எக்ஸ்எல் ஃபோர் எக்ஸ்எல் மற்ற பிராண்ட் யூஸ் பண்ணும்போது இங்கே யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி டபுள் எக்ஸ்எல் தாண்டினா உங்கள் நைட்டி சைஸே கிடைக்காது.
ஓகே ஓகே
அண்ட் அது கூட இன்னொன்று பார்த்தீங்கன்னா இப்போது எங்கள் ஓன் பிராண்டில் நாங்கள் ஒரு இன்னர் வேர் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். அந்த இன்னர் வேர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபார்ட்டி நைன் ருபீஸ்லேருந்தே ஆரம்பிக்கும் உங்களுக்கு. அதுக்கு மெயின் ரீசன் வந்து இன்னர் வந்து ஒரு பேசிக் திங் எல்லாத்துக்கும் வேணும். ஸோ அது அதுவும் விலை கம்மியாக கொடுக்கணும் அப்படின்னு ஒரு ரீசனால நாற்பத்தொம்பது ஆரம்பிச்சு குறைஞ்சபட்சம் ரேட்டு நானூறுரூவா, அதுக்குள்ளே உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும் உங்களுக்கு.
okay ஓகே. ஸோ இது எல்லாமே டெய்லி வேர் டாப்ஸ்.
இதெல்லாம் டெலிவரி டாப்ஸு. இது வந்து உங்களுக்கு நைன்ட்டி நைன் ருபீஸ்லேருந்து ஆரம்பிச்சு நைன் நைன்டி ருபீஸ் இருக்குது.
Okay
அண்ட் கலெக்ஷன்ஸ்லாம் பாருங்கள் மேம்.
okay.
ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நைன்டி நைன் நைன்டி நைன் ருபீஸ்லேருந்தே தௌசண்ட் ருபீஸ்க்குள்ளே எல்லா டாப்ஸுமே முடிஞ்சிடும்.
இதுதான் நார்மல் ரெகுலர் வேறு, வெறும் டூ நைன்டி நைன் ருபீஸ். And கலர்ஸ்லாம் பாருங்கள் இது.
இல்லை, எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கு இந்த கலரும் பயங்கர வைப்ரண்ட்டாக இருக்குது. இது டூ நைன்டி நைன் தானா?
ஆமாம்.
ம்
அண்ட் மெயின் இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா உமன்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு டென் தௌசண்ட் ப்ளஸ் கலெக்ஷன்ஸ் இருக்கும்.
பா
நீங்கள் ஒன் ஸ்டாப் டெஸ்டினேஷன் உமன்ஸ்க்கு நீங்கள் வந்து ஒரே ஃப்ளோரில் பார்க்கணுன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம்.
ஓகே, ரொம்ப அழகாக இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது.
ஸோ இதெல்லாம் பாருங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து இரநூத்தி ஐம்பது டூ ஃபார்ட்டி அந்த ரேஞ்ச் வரும்.
Two fifty two fifty two ninety nine ரேஞ்ச்லேயே உங்களுக்கு இந்த மாதிரி டாப்ஸ் எல்லாமே கிடச்சிரும்.
குறைஞ்சபட்சம் சைடு கட் டாப்ஸும் உங்களுக்கு ஹையஸ்ட் ரேஞ்சே ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்குள்ளே உங்களுக்கு அடங்கிரும்.
ஸோ நீங்கள் ஸ்லிப் ஸ்லிட் டாப்ஸ் வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபைவ் ஹண்ட்ரட்குள்ளேயே வந்து எல்லா கலெக்ஷன்ஸுமே மு முடிஞ்சிரும்.
இந்த சிக்ஸ் ஹண்ட்ரட் செவன் ரேஞ்சே ரொம்ப ரேர்.
இது எல்லாமே பலாசோ கலெக்ஷன்ஸு. இதெல்லாம் என்ன காஸ்ட் ப்ரோ?
ஸோ உங்களுக்கு ஒன் ஃபார்ட்டி நைன் ருபீஸ்லேருந்து ஆரம்பிச்சு ஆல்மோஸ்ட் உங்களுக்கு டூ நைன்டி நைன் ருபீஸ் வரைக்கும் இருக்குது.
ஓகே
அதே மாதிரி பிளெயின் இருக்கும்.
okay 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 chikankari work இது.
ஸோ அது chicken palazzo அந்த மாதிரி இருக்கும். அண்ட் இது பார்த்தீங்கன்னா கோல்டு பிரிண்ட் இருக்கும் உங்களுக்கு.
ஓகே ஓகே. ஸோ டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ்லாம் நமக்கு பலாசோ இருக்குது. ஸோ நம்ம மல்டி நம்ம ஏதாவது ஒரு டாப் போட்டு நம்ம இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான போ போடும்போது வந்து பார்த்திங்கன்னா கலர் நல்ல மிக்ஸ் மேட்ச் பண்ணியே நம்ம போடலாம். ஆ
ஸோ லெகின்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்ரெடி சொன்னதான் நைன்டி நைன் ருபீஸ்லேருந்து ஆரம்பிச்சு ஆல்மோஸ்ட் த்ரீ நைன்டி ருபீஸ் இருக்குது. அதிலே உங்களுக்கு ஆங்கிள் ஃபிட்டு கேதரிங் எல்லாமே உங்களுக்கு வந்துடும். அண்ட் அதுலேயும் மெயினாக உங்களுக்கு எம் சைஸ்லேருந்து ஆரம்பிச்சு ஆல்மோஸ்ட் ஃபைவ் எக்ஸ் வரைக்கும் உங்களுக்கு அவைலபிள் இருக்குது.
ஓகே. ஸோ எம் சைஸ்லேருந்து ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது லெகினில்.
அண்ட் நான் கலர்ஸும் பார்த்தீங்கன்னா thirty plus colours available இருக்குங்க.
Thirty plus colours. Okay okay sir. இது எல்லாமே ஜார்ஜெட் டாப்ஸ் அதெல்லாம்?
ஸோ இதெல்லாமே வெஸ்டர்ன் டாப்ஸ் வரும் உங்களுக்கு.
ஓகே, வெஸ்டர்ன்லேயே ஜார்ஜெட்டு லைக் அந்த மாதிரி.
ஆமாம், இதெல்லாம் பார்த்தா டெனிம் வரும் உங்களுக்கு.
வாவ், இது செம்மையாக இருக்கே. ஸோ இதோட காஸ்ட்லாம் என்ன பிரதர்?
ஸோ உங்களுக்கு வெஸ்டர்ன் டாப்ஸை பொறுத்த வரைக்கும் முந்நூறுவாலேருந்து ஆரம்பிச்சு ஆல்மோஸ்ட் ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு உங்களுக்கு வந்துடும். அண்ட் இந்த வெரைட்டிஸ்லாம் பாருங்க.
ஸோ சிக்ஸ் ஹண்ட்ரட். ஓ, சூப்பராக இருக்குது. ஸோ சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ்லேயே பார்த்தீங்கன்னா எல்லா வெஸ்டர்ன் டாப்ஸும் உங்களுக்கு வந்துடுது.
இதெல்லாம் கவுண்டர், இந்த ரெண்டு கவுண்டருமே ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர், இது fifty percent offer.
இதுவும் ஃபிஃப்டி பர்சன்டா? Okay,
So இதில் பாருங்கள் கேஷுவல்ஸ் வரும். இது ஃபுல்லாக ஃபுல் ஸ்லீவ், அது ஃபுல்லாக half sleeves.
Okay okay. Actually இந்த ஃபைவ் நைன்ட்டிலேருந்து ஃபிஃப்டி fifty percent.
அது வந்து fifty percentage offer இருக்கும்.
ஓ, த்ரீ ஹண்ட்ரடுக்கு சூப்பராக இருக்குங்க.
த்ரீ ஹண்ட்ரடோட கம்மி. ஆமாம், த்ரீ ஹண்ட்ரட் தான் வருது.
நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது.
இந்த கலர் எப்படி இருக்கும்? எனக்கு இந்த மாதிரி லைட்
ஸோ இதுலேயே உங்களுக்கு வந்து எஸ் சைஸ்லேருந்து ட்ரிபிள் எக்ஸ் வரைக்கும் அவைலபிள் இருக்கும் உங்களுக்கு.
ஸோ எஸ்லேருந்து ட்ரிபிள் எக்ஸ்எல் ஆஃபரில்.
இதில் ட்ரிபிள் எக்ஸ்எல் இருக்கும், ஹாஃப் ஸ்லீவும் இருக்கும், ஃபுல் ஸ்லீவும் இருக்கும் உங்களுக்கு.
ஓ ஓகே ஓகே.
இப்போ இருக்கிற ட்ரெண்டி பாய்ஸுக்கெல்லாம் இது பயங்கரமாக பிடிக்கும். டபுள் பாக்கெட்டு, நல்லா கேஷுவல்ஸ்.
ம்
முந்நூறுரூவா தாங்க இது.
ஏ, இது சூப்பராக இருக்குப்பா.
முந்நூறுரூவா கூட இல்லை இது. விலையே நானூறுரூவா தான் போட்டிருக்கு. இதில் ஃபிஃப்டி பர்சன்டா?
இது வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர் வரும் உங்களுக்கு.
ஏங்க இங்கே பாருங்களேன்,
இரநூறுவாய்க்கு இங்கே பாருங்க கேஷுவல் ஷர்ட்டு செம்மையாக இருக்குது. இது கொடுத்துருங்க ப்ரோ.
இங்கே பாரு, இது சூப்பராக இருக்குது.
எனக்கு என்னோட சைஸ் இருக்குது. அதில்
சரி, இது எல் சைஸ் தான் ப்ரோ உங்களுக்கு.
இங்கே பாரு, இங்கே பாருங்க, இது செம்மையாக இருக்குது.
எனக்கு கரெக்டாக இருக்குமா? ஆ, இது இதே மாதிரி என்கிட்ட க்ரீனில் இருக்குது.
ஆமாம் ஆமாம், இது த்ரீ ஹண்ட்ரட் வருது ஆஃப்டர் டிஸ்கவுண்ட்டு.
இது எவ்வளோ ப்ரோ? இது த்ரீ ஹண்ட்ரட் தானே?
ஆமாம்.
இந்த ஆஃபர் எவ்வளோ நாளைக்கு இருக்கும்?
இது ஸ்டாக் எவ்வளோ தூரம் இருக்கோ அவ்வளோ தூரம் இருக்கும்.
அவ்வளோ தூரம்.
ஸோ
மேக்ஸிமம் அது சம்மர் சேல்னா சம்மர் ஃபுல்லாக உங்களுக்கு இந்த ஆஃபர் எப்போவுமே
ஓ, சம்மர்
ஓகே
இருக்கும்.
ஃபுல்லாகவே இந்த ஆஃபர் இருக்கும். நீங்கள் கவலைப்படாமல் வாங்கிக்கலாம்.
சூப்பராக இருக்குது. இது கொடுத்துருங்க, அந்த ஒயிட்டு கொடுத்துருங்க.
ஓகே.
கொத்து கொத்தாக மாட்டி வச்சுருக்கீங்க. இதெல்லாம் என்ன ஆஃபரு?
ஸோ இந்த கவுண்டர் பார்த்தீங்கன்னா எம்எல் எக்ஸ்எல் சைஸ் வந்து நூற்றி இருபத்தொம்பது ரூபாய்க்கு ஷர்ட்ஸு, one twenty nine rupees shirts.
நூற்றி இருபத்தொம்பது ரூபாய்க்கு shirt. என்ன உள் பனியனே கிடைக்காதுங்க அந்த ரேட்டுக்கு.
And double X L rupees பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் சிக்ஸ்டி நைன் ருபீஸ் வரும்.
டபுள் எக்ஸ்எல் ட்ரிபிள் எக்ஸ்எல் மட்டும் one sixty nine,
One sixty nine. M L X L வந்து one twenty nine rupees வரும். இது எல்லாமே நூற்றி இருபத்தி ஒம்பது ரூபா.
one twenty nine. நூற்றி இருபத்தொம்பது ரூபாய்க்கு ஷர்ட்டுங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் அழகாக ஏதாவது காலேஜுக்கெலாம் போகிறீங்க,
அந்த டிசைன் நல்லா இருக்கு.
எல்லாமே நல்லா தான் இருக்குது.
உங்க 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 சைஸ்ல அந்த ஷர்ட் இருந்தா எடுத்துக்கோங்க.
எல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர். சும்மா ஒரே கலரில் வச்சுக்கிட்டு நூற்றி இருபத்தொம்பது ரூபா கொடுக்கல இவங்க. எல்லாமே different different colour, different different pattern. உண்மையிலே Worth, use பண்ணிக்கோங்க.
One twenty nine.
நூற்றி இருபத்தொம்பது ரூபாய்க்கு ஷர்ட் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி ஃபார்மல்ஸ்லாம் என்ன ரேட் வருது?
ஸோ இந்த இது பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக நம்ம வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். இந்த கவுண்டர் எதுக்கு யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஃபார்மல் ஷர்ட்ஸ் மட்டும் யூஸ் பண்ணியிருக்கோம்.
ம் ஓகே,
முந்நூற்றொண்ணூத்தொம்பது ரூபாலேருந்து ஆரம்பித்து குறைஞ்சபட்சம் ஹையஸ்ட் ரேட்டு அறநூறுவா, அவ்வளோதான்.
அவ்வளோதானா? பாக்ஸ் ஐட்டமா?
பாக்ஸ் ஐட்டம் நார்மலாக இந்த இந்த போட் பேக்கிங் எடுத்துட்டிங்கனாலே உங்களுக்கு வந்து அறநூறுவாய்க்கு தான் கிடைக்கும்.
ஆமாம்,
இந்த பாக்ஸ் பீஸ்னால் நீங்கள் வெளியே வாங்கும் போது ஒரு தொள்ளாயிரரூவா இருக்கும். இங்கே முந்நூற்றொண்ணூத்தொம்பது ரூபாய் உங்களுக்கு இருக்குது பாருங்கள், த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் தான்.
த்ரீ நைன்டி நைன் தான். இது போட்டு ஒரு வேஷ்டி போட்டால் கூட செம்மையாக இருக்கும்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் தேர்ட்டி எம்ஆர்பி போட்டிருப்பாங்க.
ஓகே,
பட் நம்ம எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா ஃபோர் நைன்ட்டி நைன் கம்மி.
ஸோ எம்ஆர்பியோட கம்மி. ஓகே, இங்கே பார்த்துங்க, இந்த ஷர்ட் உண்மையிலே செம்மையாக இருக்குது. இதில் சைஸஸ்லாம்
இதில் உங்களுக்கு வந்து தேர்ட்டி எயிட்லேருந்து அப் டு ஃபார்ட்டி ஃபோர் வரைக்கும் அவைலபிள் இருக்கும்.
ஃபார்ட்டி ஃபோர் வரைக்கும். இது என்ன ரெகுலர் ஃபிட்டா, ஸ்லிம் ஃபிட்டா?
இது கேஷுவல்ஸ் இருக்கும், செமி கேஷுவல் இருக்கும், ஃபார்மல்ஸ் இருக்கும், ஸ்லிம் ஃபிட்ஸ் இருக்கும்.
ஓகே,
உங்களுக்கு எல்லாமே மிக்ஸ் ஆகி தான் இருக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி செக்கில் இருக்கும்.
ஸோ பிளைன் மட்டும் இல்லாமல் பிரிண்டட் செக்ஸ் எல்லாமே இருக்குது. ம் நல்லா சாஃப்டாக தான் இருக்குது.
ஸோ ஒரு செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் ஒர்த்துள்ள ஒரு ஷர்ட்டை நம்ம இங்கே த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் நம்ம சேல் பண்ணுறோம்.
ஸோ நம்ம வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் வெறும் வாயால் சொல்லாமல் ஒரு ப்ராடக்டே காமிச்சிருக்காரு. இது வந்து எழுநூறுவா ப்ராடக்ட்டு தான் இவங்க வந்து நானூறுரூவாய்க்கு கொடுக்குறாங்க. நல்லாவே இருக்குது குவாலிட்டி.
அண்ட் இந்த கவுண்டர் பார்த்தீங்கன்னா நாலு பேண்ட் ஆயிரரூபா வரும்.
நாலு பேண்ட் ஆயிரரூவா.
ஆயிரரூபா. ஸோ சிங்கிளாக எடுத்தீங்கன்னா உங்களுக்கு டூ நைன்டி நைன் ருபீஸ் வரும் உங்களுக்கு.
ம்
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு பேண்ட் ஆயிரரூபா வரும்.
நாலு பேண்ட்டு ஆயிரரூவா.
ஆயிரரூபா.
அப்போ இரநூத்தம்பது ரூபாய்க்கு பேண்ட்டு கொடுக்குறீங்க. சைஸஸ்லாம்
சைஸ் உங்களுக்கு வந்து அப் டுவெண்ட்டி எயிட்லேருந்து ஃபார்ட்டி வரைக்கும் அவைலபிள் இருக்கும் உங்களுக்கு.
ஓ செம்மையாக இருக்குது. இந்த இந்த ஷர்ட்டுக்கு இது மேட்ச் ஆயிடுச்சு.
அண்ட் கலர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டென் ப்ளஸ் கலர்ஸ் உங்களுக்கு அவைலபிள் இருக்கும்.
டென் ப்ளஸ் க கலர்ஸு இரநூத்தம்பது ரூபாய்க்கு பேண்ட்டு கணக்காகுது.
இந்த மாதிரி கலர்ஸ் தான் உங்களுக்கு.
நாலு பேண்ட்டு ஆயிரரூவா.
ஸோ காட்டன் பேண்ட்லேருந்து உங்களுக்கு ஜீன்ஸ் பேண்ட் எல்லாமே முந்நூற்றொண்ணூத்தொம்பது ஆரம்பிச்சு ஹையஸ்ட் ரேஞ்ச் நைன் ஹண்ட்ரட்குள்ளே முடிஞ்சிடும்.
ஓகே,
ஸோ ஒரு ஷோரூமில் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஷோரூம் எடுக்கிறப்ப உங்களுக்கு வந்து ஒரு தௌசண்ட் எயிட் தௌசண்ட் நைன் அந்த ரேஞ்ச் வரும்.
வா செம்ம ஹெவியாக இருக்குது.
ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட நைன் தேர்ட்டி தான் வரும். ஒரு ஃபேப்ரிக் பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு.
ம் நல்லா இருக்குது, நல்லா ஸ்டடியாக ஹெவியாக இருக்குது. இது எவ்வளோ சொன்னீங்க?
இது நைன் தேர்ட்டி வரும் உங்களுக்கு.
நைன் தேர்ட்டி வரும்.
ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நானூற்றி நாற்பது ரூபா தான் வரும்.
ஸோ இது வந்து நானூற்றி நாற்பது ரூபா தான்.
ஸோ த்ரீ நைன்டீன் ருபீஸ் உங்களுக்கு ஆரம்பிச்சு எனக்கு ஒரு நைன் ஹண்ட்ரட் ருபீஸ் வரைக்கும் இருக்குது மேக்ஸிமம், அவ்வளோதான்.
ஓகே, நைன் ஹண்ட்ரட் வரைக்கும் தான் நம்ம கிட்ட மேக்ஸிமம் அவ்வளோதான். ஸோ இதெல்லாம் என்ன ஆஃபர் ப்ரோ?
ஸோ இது அந்த பத்தொம்பது ரூபா டிஷர்ட் ஆஃபர் ப்ரோ.
அந்த பழைய ஆஃபர்
இன்னும் இன்னமும் இருக்குது.
இன்னும் இந்த பழைய ஆஃபர் இருக்குங்க. பத்தொம்பது ரூபாய்க்கு இந்த டிஷர்ட் கொடுக்குறாங்க. அதனால் எவ்வளோ சார், எத்தனை டிஷர்ட்ஸ் இருக்குது இதில்?
ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டெய்லியும் வந்து ஒரு நானூறு ஐநூறு பீஸ் வந்துகிட்டே தான் இருக்கும்.
ஓகே
இது அதே தான், ஒருத்தருக்கு மூணு piece. Timing morning ten thirty two thirty வரைக்கும் இருக்கும்.
ஓகே, அவங்க சொல்கிறது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. கா எத்தனை மணிக்கு வரணும்?
பத்தரை மணி டு ரெண்டரை.
பத்தரை மணி டு ரெண்டரை மணி வரைக்கும் தான் இந்த ஆஃபர் இருக்கும். ஒரு நானூறுலேருந்து ஐநூறு பீஸ் மட்டும் போடுவாங்க. வந்து முதல்ல எடுக்கிறவங்களுக்கு தான். அதுவும் மூணு பீ மூணு பீஸ் தான் கொடுப்பாங்க ஒரு ஆளுக்கு, நிறைய எடுக்க முடியாது. ஸோ ஆனால் அதுலேயே நீங்கள் நல்லதாக செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். டெய்லி கூட வந்து எடுத்துக்கலாம். பத்தொம்பது ரூபாய்க்கு டிஷர்ட் வந்து நல்ல ஃபேப்ரிக்கே கொடுக்குறாங்க. சும்மா ஏதோ சாதாரணமாலாம் இல்லை, சூப்பராக கொடுக்குறாங்க.
ஸோ நைன் ருபீஸ்க்கு டிஷர்ட்டு அந்த ஒர்த்தில் இருக்கும். இது கொடுக்குற ஒரு மெயின் ஒரு கான்செப்ட் வந்து கிளாத் வந்து ஒரு பேசிக் நீடு. ஸோ எல்லாத்துக்கும் கிடைக்கணும் அப்படின்ற ஒரு கான்செப்ட் இது கொடுக்குறது.
ம் கண்டிப்பாக எல்லாருமே வந்து பிராண்டடாக போடணுன்றது தான் அவங்களோட நோக்கம். பத்தொம்பது ரூபாய்க்கு டிஷர்ட் இருக்குது.
ஸோ மலர் ஃபேமிலி ஸ்டோரில் எங்களுடைய சம்மர் பர்ச்சேஸ் ரொம்ப சூப்பராக முடிஞ்சிச்சு.
ஆக்சுவலாக நாங்கள் வந்து கொஞ்சம் தான் காமிச்சிருக்கோம் வீடியோவில். நாங்கள் எக்கச்சக்கமாக பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். ஏன்னா விலை அவ்வளோ கம்மியாக இருக்குது. ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப ப்ரீமியமான ப்ராடக்ட்ஸ் தான். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போதான் இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் உங்களுக்கு தேடி வந்துட்டே இருக்கும்.
வேற ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், பை பாய்.
பாய்.